வணக்கம் குழந்தைகளா, இது நான்காம் வகுப்பு தமிழ் பாடம் இருபத்தி மூன்று கணினி உலகம் புத்தக பயிற்சி வினா விடையோட வீடியோ தான் இது. நான் ஆல்ரெடி அந்த லெசனை வாசித்து புத்தக பயிற்சியும் முடித்து வச்சுருக்கேன். அதோட வீடியோ லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது நீங்கள் பரீட்சைக்கு தயாராகிறதுக்காக நான் உங்களுக்காக ரெடி பண்ண வீடியோ. இதில் எல்லா விடைகளும் கொடுத்துருக்கேன். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுகோமா, பொறுத்துகன்னு எல்லா தொ எல்லா கேள்விகளுக்கும் விடை கொடுத்துருக்கேன். நீங்கள் பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை பார்த்துட்டு போனால் போதும். உங்கள் பரீட்சைக்கு நீங்கள் தயாராகிறதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். வாங்க குழந்தைங்களா, வீடியோக்குள்ளே போகலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா. சார்லஸ் பாபேஜ் கண்டறிந்த அறிவியல் கருவி கணினி. இப்போதெல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இப்போது கூட்டல் எல்லாம். நினைவகம் இச்சொல்லை பிரித்து எழுதும் முறை நினைவு கூட்டல் அகம். மின் கூட்டல் அஞ்சல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைக்கும் மின்னஞ்சல். பதிவேற்றம் இச்சொல்லின் பொருள் தகவல் பதிவு செய்தல். நான் விடைகளை நிறம் மாற்றி கொடுத்துருக்கேன். நீங்கள் புக்கில் புத்தக பயிற்சியை எழுதணுன்னா கூட தெளிவாக எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க. சென்னையில் பூவிழி கண்டு களித்த இடங்கள் யாவை? விடை: அடுக்குமாடி கட்டிடங்கள், மெரினா கடற்கரை, விமான நிலையம், மிகப்பெரிய அண்ணா நூற்றாண்டு நூலகம், உயிர்காட்சி சாலை, பொழுதுபோக்கு மையங்கள், தகவல் தொழில்நுட்ப பூங்கா ஆகியவை சென்னையில் பூவிழி கண்டுகளித்த இடங்கள் ஆகும். கேள்வி இரண்டு. கணினியின் முதன்மை பகுதிகளை எழுதுக. விடை: மைய செயல்பாட்டு பகுதி சிபியு, கட்டுப்பாட்டகம் கண்ட்ரோல் யூனிட், நினைவகம் மெமரி, உள்ளீடு மற்றும் வெளியீடு இன்புட் அண்ட் அவுட்புட். கேள்வி மூன்று. இணையம் என்றால் என்ன? விடை: கணினிகளின் தொடர்ச்சியான வலையமைப்புகள் சேர்ந்திருக்கும் இணைப்பே வலைத்தளம் அல்லது இணையமாகும். இதன் மூலம் எந்த ஒரு நாட்டு நிகழ்வுகளையும் நாம் நேரடியாக காண முடியும். கேள்வி நான்கு. மின்னஞ்சல் எதற்கு பயன்படுகிறது? விடை: கணினிகளுக்கு இடையே இணையத்தின் வாயிலாக செயல்படும் தகவல் பரிமாற்றமே மின்னஞ்சல். இதன் மூலம் தகவல்களை பரிமாறிக்கொள்ளலாம். குழந்தைகளா, உங்களுக்காக சுருக்கமாக தான் விடை கொடுத்துருக்கேன். வினாக்களுக்கு விடை நீங்கள் அழகாக எடுத்து எழுதிக்கிட்டாலும் சரி, உங்கள் பரீட்சைக்காக நீங்கள் இந்த கேள்வி பதில்களை பயன்படுத்திக்கிட்டாலும் சரி. மூன்றாவது பாருங்க, குறிப்புகளை படித்து சொற்களை தேர்ந்தெடுப்போமா. நான் உங்களுக்கு விடையை நம்பர்ஸில் நோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு பென்சில் ஸ்கேல் வச்சு நீங்கள் வந்து அதை வந்து இணைச்சிக்கோங்க. காட்சிகளை காண்பது திரை. செய்தியை குறிக்கும் வேறு பெயர் தரவு. படங்களுடன் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது புலனம். கணினியின் தொடர்ச்சியான வலையமைப்பு வலைத்தளம். தகவல்களை பதிவு செய்தல் பதிவேற்றம்.
நான் உங்களுக்கு விடைகளை நம்பர்ஸில் நோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தெளிவாக எடுத்து ஒரு பென்சில் ஸ்கேல் வச்சு விடைகளை புக்கில் புக் பேக் எக்ஸசைஸ் முடிக்கலைன்னா கூட நீங்கள் அழகாக எடுத்து இணைச்சிக்கோங்க. மொழியோடு விளையாடு. கை என்னும் சொல்லை முதல் எழுத்தாக கொண்டு பல சொற்களை உருவாக்கலாமா? கைக்குட்டை, கைத்தடி, கையுறை. விடைகள் கொடுத்துருக்கேன், இதை அப்படியே எடுத்து எழுதுங்க. அடுத்து பாருங்க, விடுபட்ட இடங்களில் உரிய சொற்களை நிரப்பி கடிதத்தை முழுமையாக்குவோம். மேலே ரெண்டு கோடு கடிதத்தில் விட்டுருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் என் கடிதம் எழுதுகிற தேதியையும் அதுக்கு கீழே இருக்க கோட்டில் உங்கள் பேரையும் எழுதணும். வலது பக்கம் ரெண்டு கோடு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது மேலே இருக்க கோடில் டேட்டு, கீழே இருக்க கோடில் உங்கள் பேரையும் எழுதிக்கோங்க. அன்புள்ள அம்மாவுக்கு நான் விடைகளை வந்து கலர் மாற்றி கொடுத்துருக்கேன், நீங்கள் அழகாக எடுத்து எழுதிக்கிட்டீங்கன்னா போதும். அன்புள்ள அம்மாவுக்கு, நாங்கள் அனைவரும் நலம். அதுபோல உங்கள் அனைவரின் நலத்தையும் பற்றி அறிய ஆவல். அடுத்த வாரம் எங்கள் ஊரில் புத்தக கண்காட்சி நடைபெற உள்ளது. அதில் பல்வேறு புத்தகங்கள் காட்சிக்கு வைக்கப்படும். அறிவு வளர்ச்சிக்கு துணை புரியும் பல்வேறு நூல்களை ஒரே இடத்தில் கண்டு மகிழலாம். கண்காட்சியில் கலந்து கொள்ள கதிரையும் கோமதியையும் அனுப்பினால் நாங்கள் பள்ளி மாணவர்களுடன் சேர்ந்து பல்வேறு புத்தகங்களை பார்த்து மகிழ்வோம். பல புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெறுவோம். எனவே கதிரையும் கோமதியையும் அனுப்பி வைக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். இதில் தங்கள் அன்புள்ளன்னு கீழே இருக்கும், அதில் உங்கள் பேர் எழுதிக்கோங்க. சரியா குட்டீஸ்? இந்த கடிதமே வந்து அன்புள்ள அத்தைக்கு எழுதுங்க, சித்திக்கு எழுதுங்கன்னு மேலே அம்மாவுக்கு பதில் அத்தை சித்தின்னு எந்த இது வந்தாலும் கண்டென்ட் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் மேலே இருக்க அந்த அம்மாவுக்கு பதில் அத்தை இருக்கும். சில புக்கு இப்போ இருக்க புத்தக எடிஷனில் அத்தைன்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு வேண்டிய கண்டென்ட் எழுதிக்கோங்க. அத்தையாக இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளே இருக்க எல்லா விடைகளும் சரிதான். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், இந்த பாடம் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். புத்தக பயிற்சி முடிக்காதவங்க கண்டிப்பாக முடிச்சுக்கோங்க. இதே மாதிரி புத்தக பயிற்சி வினா விடையோட எல்லா லெசன், அதாவது ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் இருக்க தமிழ் லெசன் எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு நான் வினா விடைகளை இந்த மாதிரி வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இது உங்கள் பரீட்சைக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.